அனைவருக்கும் மதிய வணக்கம். நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி செம்பருத்தி பூச்செடிகளை மட்டும் நம்ம ஒரு வீடியோ எடுத்திருக்கோம். ஃபுல்லாக எல்லாம் கவாத்து பண்ணிட்டேன். கவாத் பண்ணதுக்கப்புறம் நம்ம செடியோட வளர்ச்சி பாருங்கள், எவ்வளோ பக்க கிளைகள், எவ்வளோ தளிர்கள் பாருங்கள். மொத்தத்தில் ஒரு 10 செடி செம்பருத்தி செடி நான் உங்களுக்கு இப்போ வீடியோ காட்டிகிட்ருக்கேன். ஃபுல்லாக மொட்டுக்களோடு வந்துட்டாங்க. இடையில ஒரு 10 நாள் மட்டும்தான் கொஞ்சம் பூக்கள் குறவாக கொடுத்துருந்தாங்க. நல்லா தளிர் விட்டு இப்போ நிறைய பக்க கிளையோட நிறைய மொட்டுக்களோட ரெடி ஆயிட்டாங்க. கரெக்டான நேரத்தில் நான் வந்து கவாத் பண்ணியிருக்கேன்றது எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது. ஃபுல்லாக மொட்டுக்கள் தான், தளிர்களோட பக்க கிளைகளோட நிறைய மொட்டுக்கள். இலைகளும் பாருங்கள், நம்ம புது தளிரோட மாவு பூச்சி தொல்லை, அஸ்வினி பூச்சி தொல்லை எதுவுமே இல்லாமல் நல்லா வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டை விட நிறைய பக்க கிளைகள் வந்திருக்காங்க, நிறைய மொட்டுக்கள் வந்திருக்காங்க. இந்த செடி எவ்வளோ பெரிய செடியாக வந்திருக்காங்க பாருங்கள். நம்ம கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் அங்கங்கே 2-3 கிளையாக எடுத்து ஒரு பெரிய செடியாக உருவாயிருக்காங்க. இது நிறைய பூக்கள் கொடுக்குறதுங்க. சாண்டல் வித் மெரூனு, அப்படியே அது வந்து சிகப்பு கலர் ஹைப்ரிட் செம்பருத்தி, ரெண்டுமே ஒரே தொட்டியில் வச்சுருக்கேன். எப்படி இருக்காங்க பாருங்கள் செடியோட வளர்ச்சியும் அந்த பசுமைத்தன்மையும். அடுத்து வெள்ளை கலருங்க. இது வந்து நல்ல ஒரு ராசி, வாஸ்து பிரகாரம் இது ராசியான செடின்னு சொல்லுவாங்க. இந்த செடியில் வந்து அதிகபட்சம் ஒரு 6 பூக்கு மேலே பூத்ததே இல்லைங்க. ஆனால் இப்போ நம்ம கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் எல்லா பக்க கிளைகளும் ஒவ்வொரு கிளையிலையும் 10க்கு மேலே மொட்டுக்கள் இருக்காங்க. எல்லா செடியுமே நம்ம செம்பருத்தி செடி எல்லாமே வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. பூக்களெல்லாம் காலையில் பறிச்சாச்சு. இது மதியானம் வெயிலில் போய் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். நம்ம காலைல வீடியோ எடுத்துகிட்டு பூக்கள் பறிச்சுட்டு பூஜை செய்கிறதுக்கு டைம் பத்த மாட்டேனது. எப்படி இருக்காங்க? சூப்பராக இருக்காங்களா? நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து நிறைய பூக்கள் எடுக்கிற மாதிரி நீங்களும் நிறைய பூக்கள் எடுக்கணும். நாங்கள் 3 வீடு ஷேர் பண்ணி எடுத்துக்குவோம். அந்த அளவுக்கு என்னுடைய தோட்டம் பூக்கள் கொடுத்துட்ருக்கு. இப்போ ஒரு 10 நாளாக மட்டும் 2 பேருக்கு மட்டும்தான் பூக்கள் கிடைக்கிது, ஒருத்தருக்கு கிடைக்கல. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.